கஜகேசரி யோகம் என்பது குரு மற்றும் சந்திரன் இணைந்து உருவாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த யோகம் ஆகும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு, செல்வம், புகழ் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். எல்லா திறமையும் உடைய இரண்டு பேர்களில் யாராவது ஒருவர்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார். இந்த கஜகேசரி யோகா யாராவது ஒருவரின் வாழ்க்கையை இப்படித்தான் மேலுக்கு ஏற்றி விடுகிறது. இந்த யோகா ஒருவரின் வாழ்க்கையில் மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் குறிப்பிடத்தக்க யோகங்களில் ஒன்றாகும். 2025 ஆம் ஆண்டு குரு பகவான் மற்றும் சந்திரனின் சஞ்சாரத்தின் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. கஜம் ஒரு யானை. இது விதிவிலக்கான புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் குறிக்கிறது. கேசரி என்பது ஒரு சிங்கத்தின் பெயர். இது வரம்பற்ற சக்தி மற்றும் வலிமையைக் குறிக்கிறது. இரண்டும் ஆதிக்கம் செலுத்தும் வலிமையான மற்றும் சுவாரஸ்யமான உயிரினங்கள். 2025ஆம் ஆண்டு கஜகேசரி யோகம் பெறும் ராசிகள் மற்றும் அவர்களுக்கான பலன்கள். 1. மிதுனம். கிரக அமைப்பு. மே 14, 2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். மே 28 அன்று சந்திரனும் மிதுன ராசியில் சேர்கிறார். இவ்வாறு இருவரும் மிதுன ராசியில் இணைவதால் கஜகேசரி யோகம் உருவாகிறது. பலன்கள்: பணவரவு அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். 2. கன்னி. கிரக அமைப்பு. குரு மற்றும் சந்திரன் மிதுன ராசியில் இணைவதால் கன்னி ராசிக்காரர்களின் 10வது வீட்டில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. பலன்கள்: தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள், வாகன யோகம். 3. துலாம். கிரக அமைப்பு. குரு மற்றும் சந்திரன் மிதுன ராசியில் இணைவதால் துலாம் ராசிக்காரர்களின் 9வது வீட்டில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. பலன்கள்: மூல சொத்து பிரச்சனைகள் தீர்வு, வீடு அல்லது மனை வாங்கும் வாய்ப்பு, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, புனித யாத்திரை செல்லும் வாய்ப்பு. 4. தனுசு. கிரக அமைப்பு. குரு மற்றும் சந்திரன் மிதுன ராசியில் இணைவதால் தனுசு ராசிக்காரர்களின் 7வது வீட்டில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. பலன்கள்: குடும்பத்தில் மகிழ்ச்சி, தந்தையால் நன்மைகள், மருமகனாலும் நன்மைகள். 5. கும்பம். கிரக அமைப்பு. குரு மற்றும் சந்திரன் மிதுன ராசியில் இணைவதால் கும்ப ராசிக்காரர்களின் 5வது வீட்டில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. பலன்கள்: தொழில் முன்னேற்றம், பணவரவு, கல்வியில் சிறந்து விளங்குதல், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். குறிப்பு: இந்த யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மற்றும் பிற தனிப்பட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு நிபுணர் ஜோதிடரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.